வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, இன்னைக்கு ரெண்டாவது வண்டி கொடுக்குறேங்க. ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டாவது வண்டி ஷாப் வீடியோ போட்ட உடனே போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது, ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதனால இந்த வியாபாரம் ஆகுது. இருக்கிற பொருள் இதுதான், இதுதான் இந்த வண்டியில இவ்வளவு குவாலிட்டி இருக்கு, இதை எடுத்துங்க, இதை எடுக்காதீங்கன்னு நானே சொல்லிடுவேன். நல்ல பொருள் மட்டும் தான் சொல்றேன். சார் பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு, அஞ்சு வருஷமா ஃபாலோ பண்றாரு. திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்காருங்க. நானூறு கிலோமீட்டர் கிட்ட இருந்து என்கிட்ட வந்திருக்காரு.
இந்த கார்ல வந்து
நைட்ல எட்டரை மணிக்கு இந்த வேகனார்ல தான் அவர் வந்தாரு. சாரு நைட் எட்டரை மணிக்கு வந்தாரு. இப்ப பாருங்க, டெலிவரி கொடுக்குறேன் எட்டரை மணிக்கு. தரமா கொடுப்போம். இன்ஜினை ஓட்டி காமிச்சேன், நூத்தி இருபதுக்கும் மெச்சி காமிச்சேன், நூத்தி இருபது வந்து ஸ்டிக் எடுத்து காமிச்சேன். ஆயில் அடிக்காது, பின்னாடி வெள்ளை புகை தள்ளாது, தரமா கொடுப்போம். என்னால முடிஞ்சிருக்கும் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். ஷாப் வீடியோல ஐ டென் ஒண்ணு வருதுன்னு சொன்னேன், வித்துட்டேங்க. ரெண்டு வண்டிங்க, ரெண்டு வண்டி ஷாப் வீடியோ போட்டு ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு வண்டி சொல்லிட்டு அவர்கிட்ட புக்கு கொடுக்குறேன் ஐயாட்ட, அவரே சொல்லுவார், கேட்டுங்க.
ஆண்டவன்
நாங்கள் திண்டுக்கல்ல இருந்து வர்றோமுங்க. வண்டி நல்லா இருந்து Bismillah Cars நம்பி வந்தோம். வண்டி நல்லா இருக்கு, சொன்ன மாதிரியே இருந்தது. வண்டி இங்கே வந்து பார்க்க மன திருப்தி.
மன திருப்திங்களா?
அவர் மேலும் மேலும் நல்லா வளரணும்.
ஐயோ ரொம்ப நன்றி ஐயா,
எல்லாம் ஆண்டவன் எனக்கு நம்ம கையில இல்லை.
ஆ
நீங்கள் நல்லபடியா எடுத்துன்னு போனோம், நானும் வேண்டிக்கிறேன்.
ஆ
நீங்க சொன்ன மாதிரியே ஆகட்டும். வண்டி இன்ஜின் எப்படி இருக்கு, ஏசி எப்படி இருக்கு ஐயா? நான் என்ன சொல்லி காட்டுவேன்.
இன்ஜின் நல்லா இருக்கு, ஏசி நல்லா இருக்கு.
சரி ஐயா, நல்லபடியா வச்சுங்க, பொறுப்பா வச்சுங்க.
பொறுமையா போனோம், அன்டைம்.
ஆ சரிங்களா. திண்டுக்கல் கிளம்புதுங்க. இங்க இருந்து திண்டுக்கல் போனோம், நடுவுல நிக்குதுன்னு என்ற பேர் வரக்கூடாது. அந்த மாதிரி வண்டி தான் நான் கொடுப்பேன். இதை எடுக்கிறார் ஐயா, திண்டுக்கலுக்கு போவாரு, நல்லபடியா போட்டோம், நல்லபடியா போயிட்டாங்க. நன்றி நன்றி நன்றி.
இங்க இருந்து போலூர், அங்க போய் டிஃபன்.
ராத்திரிலயும் பாருங்க, என் வண்டியோட குவாலிட்டி பாருங்க. பகல் இரவுலாம் பாக்கத்தில்லைங்க. நாமக்கலுக்கு ஒரு வண்டி கொடுத்தாங்க நைட்டு பத்தரை மணிக்கு டெலிவரி பார்த்துருப்பீங்க. அப்பதான் இந்த இனோவாலாம் வந்திருக்குன்னு ஷாப் வீடியோ போட்டேன். யார் யாருக்கு எந்தெந்த வண்டி இருக்கும், எந்தெந்த வண்டி சேல் ஆகும்னு எனக்கு தெரியாது. நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா இருக்கிற வண்டி தான் நம்ம கொடுப்போம். சுத்தமா இருக்கிற வண்டி தான் நம்ம கொடுப்போம். ஷாப் வீடியோ பாருங்க, ரெண்டு வண்டி கொடுத்துட்டேங்க. போட்டு ரெண்டு மணி நேரம். நம்ம திண்டுக்கல்ல இருந்து வராங்க, Bismillah Cars போல எடுக்கலான்னு ஷாப் வீடியோ பார்த்தோன்னா அப்படியே அவர் வந்தது வந்து திருவண்ணாமலை இருக்க ஒரு வேலையா இருந்திருக்கு. அப்படியே வண்டி எடுத்துடலான்னு நேரா திரும்பி ஆபீஸ்க்கு வராரு, வண்டி எடுத்துன்னு போறாரு. வந்தாரு, கொடுத்துட்டு லோ பட்ஜெட் தான் தந்தாங்க. இந்த ஐ டென்னு நான் ரொம்ப கம்மியா தான் வாங்கி கொடுத்தேன், ரொம்ப லோ பட்ஜெட் தான். நேர்ல வாங்க, நான் பில்லை காட்டுறேன், இது எவ்வளவு கொடுத்துருக்குன்னு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. ஒரு சின்ன ஃபால்ட் கூட இருக்காது என் வண்டியில, அவ்வளவு தெளிவானது. இப்போ கமெண்ட் பண்ணிருக்கீங்க நிறைய பேர், என்ன பொங்கல் வாழ்த்துக்கள் சொன்னீங்க. சொன்ன எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் நம்ம தரமாட்டாங்க. இந்த எட்டரை மணிக்கு இருக்கிற நானூறு கிலோமீட்டர் போகணும். திண்டுக்கல் இல்லாத கடையாங்க, பெரிய பெரிய கடைங்களே இருக்கு. அதை விட்டு என்கிட்ட வராங்க. நான் தரேங்க, நல்ல பொருள் தரேன், அதனால என்னை தேடின்னு வராங்க.
எல்லாருமே என்னை தேடின்னு வராங்க. நல்ல வண்டிங்க நிறைய போட்டிருக்கேன். இனோவா சிங்கிள் ஓனரு, ஒரு வைரம் வந்திருக்கு. யார் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் சப்ஸ்கிரைபர் ஏத்தா எனக்கு சந்தோஷம் தான். எல்லாமே இருக்குது. சும்மா பாருங்க, கன்னு மாரி நிக்குது வண்டிங்க. நிறைய வண்டிங்க இருக்கு. நேர்ல வாங்க. நாளைக்கு எத்தனை வண்டி வியாபாரம் ஆகும் தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ் இருக்கு, ஆபீஸ்ல தான் இருப்பேன். உங்களுக்கு நான் விஷ் பண்ணிட்டேன். என்னை விஷ் பண்ணினே இருக்கீங்க. விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இரநூறு பேருக்கு மேல கமெண்ட் பண்ணிருக்கீங்க ஷாப்பிடியில பொங்கல் விஷ் பண்ணி. வாட்ஸ்அப்ல மட்டும் ஆறாயிரம் பேருக்கு மேல கமெண்ட் வந்துச்சு பொங்கலுக்கு விஷ் பண்ணி. கண்டிப்பா என்ன விஷ் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரிட்டர்ன் அதுல போட முடியல, நான் இதுல வா- சொல்றேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோங்க. சார் நம்ம கரெக்டாக சார் கரெக்டா இருக்குங்களா? ஓகே சரிங்க சார், நீங்க எடுத்துங்க.
ஹேண்ட் பிரேக் எடுங்க.
ஆ லைட் போடுங்க சார், ஹெட் லைட்டை.
லைட் லைட் ஹேண்ட் பிரேக்,
ஆ எத்தனை போங்க சார் நல்லபடியா.
நல்லா இருக்கிறது.
சரிங்க சார். சார் கண்டிப்பா எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு ஹேண்ட் பிரேக்.
ஹேண்ட் பிரேக் பெட்ரோல் வண்டி சும்மா லைட்டா. ஆ
நீங்க கிளட்ச்ல இருந்து கால் எடுத்தாலே வண்டி போகும் சார்.
சார் வராங்க.
சரி சார், நல்லபடியா போயிட்டாங்க. அஞ்சு வருஷமா ஃபாலோ பண்றாரு, இதை எடுத்துட்டாரு. வண்டி பாருங்க, எல்லாமே பக்காவா இருக்கும். தரமா கொடுப்போங்க. தரம் எல்லாம் நம்ம தரமாட்டோங்க. சரிப்பா, நல்லபடியா போங்க. ஆஹ் எங்க நைட்ல ஸ்டே பண்ண இந்த என்ன சொல்றது, டோல்கேட் இல்லைங்க, அங்க காட்டு வழியெல்லாம் நிக்காதீங்க. சரிங்க, சரிப்பா, ஓகே ஓகே, நல்லபடியா போயிட்டாங்கப்பா. தேங்க்யூப்பா. ஆ ஆ
கண்டிப்பா.
சரிப்பா, போயிட்டாங்க. நல்ல பொருள் கொடுக்குறோங்க, அதனால என்ன தேடி வராங்க. திண்டுக்கல் எங்க இருக்கு? பக்கத்து தெருவா பக்கத்து ஊரா? எங்க எங்கன்னு என்கிட்ட வராங்க பாருங்க. சுத்தமா விடுறேன். இந்த ஷாப் வீடியோ போட்டு இது ரெண்டாவது வண்டி தரமா விடுறேன். இந்த வ- வருஷம் பிறந்து இன்னைக்கு பதினொன்னாம் தேதி பதினேழாவது வண்டி. நேத்து வரைக்கும் பாஞ்சு வண்டி கொடுத்துட்டு இது பதினேழாவது வண்டி. ஆனா இன்னைக்கு வீடியோ போட்டு ரெண்டாவது வண்டி.
ஆனா இந்த வண்டி அவங்க.
ஆ சரிங்கப்பா, நல்லபடியா போயிட்டு. ஒன்னு அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க, ஒன்னு டெலிவரி ஆயிடுச்சு. மொத்தம் ரெண்டு வண்டி கொடுத்துட்டேங்க. சுத்தமா இருந்தா தான் நம்ம கொடுப்போம், சுத்தம் இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். கிளம்பிச்சு வண்டிங்க. நேர்ல வந்து பாருங்க, பிஸ்மில்லா காசுல வந்திருக்க வண்டிங்க. வாங்க, என்ன நம்பி வாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல தான் இருப்பேன். ஏதோ உங்கள்ட்ட இருக்க அட்வான்ஸை கட்டி போய் பொங்கல் கழிச்சு கூட வந்து வண்டி எடுத்துங்க. ஏன்னா பேங்க்லாம் இருக்காது, அதனால பொங்கல் கழிச்சு கூட வந்து எடுத்துங்க. வாங்க, நேர்ல வாங்க. என் மக்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறேன். ஹாப்பி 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 பொங்கலுங்க.